அனைவருக்கும் வணக்கம். பாகம் ரெண்டு, ஆதிகால சமூக அமைப்பு. உலகில் மனிதர்கள் தோன்றியதன் தாய் வழி பிள்ளைகள் கூட்டு வாழ்வையே கொண்டிருந்தனர். இயற்கை உணவுப் பொருட்களையே உண்டு வாழ்ந்தனர். பின்னர் மிருகங்களின் தாக்குதலில் இருந்தும் இயற்கை சீற்றங்களிலிருந்தும் பாதுகாப்பதற்காக அனைவரும் கூட்டாக வாழ்ந்து வந்தனர். மிருகங்களை வேட்டையாட முதலில் கற்களையும் மரக்கிளைகளையும் ஆயுதங்களாக பயன்படுத்தினார்கள். தீயை கண்டுபிடித்து வேட்டை உணவுகளை வேக வைத்து உண்டனர். இயற்கை உணவு பற்றாக்குறையால் விதை முளைப்பதை கண்டுபிடிக்கப்பட்டு விவசாய உற்பத்தியும் செய்யத் தொடங்கினார்கள். இயற்கை வறட்சி காரணமாக விவசாயத்திற்கு தகுதியற்ற இடங்களிலிருந்து நீர்த்தேக்கங்கள் உள்ள பகு தகுதியான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வாழத் துவக்கினார்கள். அப்படியாக உலகின் பல பாகங்களில் இடம்பெயர்ந்து சிறு சிறு சமூக கூட்டமாக வாழத் துவக்கினார்கள். கூட்டாக உற்பத்தி செய்தனர், கூட்டாக பகிர்ந்து வாழ்ந்தனர். எவரும் எவரையும் அடிமைப்படுத்தவில்லை. அப்போது அநீதிகள் எதுவும் தோன்றவில்லை. நீதியின் தேவையும் இல்லாமல் இருந்தது. அதுவே ஆதிகால சமூக அமைப்பு ஆகும். வணக்கம்.